தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நம்மளுடைய பீரோவில் எங்கே பணம் வைக்கிறோமோ,
லக்னம் வந்து ரொம்ப முக்கியமானதா? இந்த பன்னெண்டு பேரும் ஓட லைஃப் எப்படி இருக்கும்? அவங்க
மனிதனுக்கு உயிர் எப்படியோ ஜாதகத்துக்கு
வேலை தொடர்பாக நிறைய ப்ராப்ளங்கள் வருது. ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு அந்த பாலிசி டிசிஷன் மாத்திட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அங்க வந்து வேலை ஸ்திரப்படணும், இருக்கிற நிலையில உறுதியா இருக்கணும். அவங்களுக்கு அது பதிலா ம் ம் ஓ
நான் என்ன சொல்லுவேன்னா பிளட் ரிலேஷனாக இருக்கணும். இப்போ
பிள்ளைங்க வந்து படிப்புல வந்து சுமாரா இருக்காங்கன்னு உங்களை வந்து பாக்குறாங்க.
படிப்பை தவிர்த்து வேற எதுவும் தெரியாத இருந்த பையன்
ம்.
கிரகத்தினால இந்த பையன் வந்து படிப்பு போச்சு, இந்த படிப்பு வந்து அவனுடைய வேலையே பாதிக்கிற மாதிரி இருக்குன்னா.
Sakthi vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பிரசன்ன ஜோதிடம் குறித்து பல்வேறு அற்புதமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக காமாட்சி உபாசகி திருமதி டாக்டர் geethu watts அவர்கள் மீண்டும் நம்மளோட ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கும் பிரசன்ன ஜோதிடம் குறித்தும் பொதுவாக நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் பரிகாரங்கள் குறித்தும் நம்மளோட உரையாட இருக்காங்க. முதல்ல நாம அவங்கள வரவேற்கலாம். மேடம் வணக்கம். மேடம் வழக்கமா நீங்க வழிபாடுகள் எல்லாம் சொல்றீங்க.
வணக்கம்.
இப்ப வரக்கூடியது வந்து தீபாவளி வருது. தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பூஜையை எல்லாரும் செய்யலாமா? ரெண்டாவது எப்ப செய்யணும்? மூணாவது எப்படி செய்யணும்?
இப்போ நார்த் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு தான் அவங்க லக்ஷ்மி பூஜை பண்ணுவாங்க. அது வந்து லக்னம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ஓ
துலா லக்னம் இந்த வாட்டி நமக்கு காலையில் ஆறுலேருந்து எட்டு மணிக்கு வருது.
ம் ம் ம்
அப்படி அந்த டைமுக்கு பண்ண முடியலன்னா சுக்கிர ஓரம் இருக்கிறதா பார்த்து அப்போ பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே.
இந்த மகாலட்சுமி பூஜையில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா வில்வ இலைகளால் அர்ச்சிக்கணும். மகாலட்சுமிக்கு வில்வ இலையை அர்ச்சிக்கலாமா, அது சிவனுக்கு உகந்தது தானேன்னு சொல்லி கேட்போம்.
ம்.
இன்னைக்கு மயிலாப்பூர்ல மயூரவல்லி தாயாருக்கு வில்வ இலைகள் கொண்டு தான் அர்ச்சிக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா.
அந்த அமாவாசை அன்னைக்கு லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை ஒரு படத்தை அரேஞ்ச் பண்ணிட்டு மகாலட்சுமி அலங்காரம் பண்ணிட்டு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணணும்.
ம் ம்.
நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே ஒரு மூல மந்திரம் கொடுக்குறேன்.
ஓ சரி.
அந்த மூல மந்திரத்தை பதினாறு காயின்ஸ், வெள்ளி காயினோ அல்லது அஞ்சு ரூபாய் காயினோ ஒரு ரூபாய் காயினோ கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும்.
ம் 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 ம்
ஒரு மந்திரம் ஒரு காயினை கையில் வச்சுண்டு சொல்லி முடிச்சிட்டோன்னு அந்த பத படத்தை கிட்டக்க வச்சிடணும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி பதினாறு காயின் பதினாறு முறை சொன்ன பிறகு மகாலட்சுமிக்கு ஒரு இனிப்பு நைவேத்தியம் பண்ணி தூபதீப நைவேத்தியம் கொடுத்துட்டு பதினாறு நமஸ்காரம் பண்ணி பூஜையை முடிக்கணும்.
ம் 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 ஓ ம்
முடித்த பிறகு அன்னைக்கே அந்த அமாவாசை அன்னைக்கே வெண்பட்டு துணியில இந்த காஞ்சன வில்வ இலைகளையும் அந்த பதினாறு காயினையும் வெண்பட்டு துணி முடிச்சு நம்மளுடைய பீரோவில் எங்கே பணம் வைக்கிறோமோ பணம் வைக்கிற இடத்தில் இதை வச்சுக்கொள்ள வேண்டும்.
ம் ம். ம். ஓ!
இந்த ஒரு வருஷத்துக்கு அதை திருப்பி தொடவே கூடாது.
ம், ம், ம். ம். ம்.
அடுத்த தீபாவளி அமாவாசை அன்னைக்கு இந்த பழைய வில்வத்தை வந்து கால் மிதிப்படாத இடத்துல போட்டுட்டு இதே காயினை கொண்டு திருப்பி புதுசாக வில்வத்தை வாங்கிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம். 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 ஓ!
இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எப்படியா பிடிச்ச பண பிரச்சனை இருந்தாலும் படிப்படியாக வழிகிடக்க ஆரம்பிக்கும்.
ஓ!
இந்த பூஜைக்கு எங்க குருநாதர் வச்ச பெயரு குச்சேலரையும் குபேரர் ஆக்கக்கூடிய வல்லமை படைத்த தீபாவளி அமாவாசை மகாலட்சுமி பூஜைன்னு சொல்லி சொல்லுவார்.
ம். ஓ! ஓகே, ஓகே, ஓகே.
ஸோ அது வந்து இன்னைக்கு நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
என்கிட்ட வர கிளைண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த பணத்தால் கஷ்டப்படுறவங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துட்டுருக்கிறேன்.
ம். ம். ஓகே.
அவங்களும் செஞ்சு பலிதமும் சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
சொந்த வீடெல்லாம் கட்டியிருக்காங்க.
ஓ! Super, super, super.
நான் என்கிட்ட அவங்க வரப்போ ஒரு ஸ்கூல்ல ஆயாவாக இருந்தாங்க.
ம், ம்.
அவங்க ரெண்டு பிள்ளைங்கள படிக்க வச்சு இன்னைக்கு சொந்த வீட்டில் செட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த அம்மா அந்த பூஜை பண்ணுறது விடலை.
விடல. ம், ம், ம்.
ஆனால் இனிப்பை வந்து நைவேத்தியம் பண்ணணும்.
கண்டிப்பா.
எப்படி தீபாவளி என்னவே இனிப்பு தான்.
ஆமா. எப்படி இனிப்பு எல்லாமே இதுல எதுவுமே சிரமமானது ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா வில்வம் நமக்கு கிடைச்சிரும்.
ஆனால் இந்த துலா லக்னம் அல்லது சுக்கிரனுடைய ஓரையில பண்ணணும், அது விசேஷம்.
ம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா சுக்கிரஹோரை எந்த நேரத்துல வருதும்மா?
நீங்க எப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிழமையோடைய ஓரை தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகும்.
ம். ஓகே. ம்.
இப்போ நம்ம இங்க சொல்றதுக்கு பதில் அவங்களா தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா தெரியும், அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் வரும்.
அங்க ஆ, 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 ஆ. புரியுது, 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 புரியுது.
இப்போ நான் இதை சொல்றதுலயே நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கு நிறைய டவுட் வரும்.
ம். ம், ம், ம். புரியுது.
துல லக்னம் பண்ணணுமா, துல ஓரை பண்ணணுமான்னு வரும்.
ம். ம், ம், ம்.
ஸோ அந்த ஓரையை அவங்களே தேர்ந்தெடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே.
அந்த தீபாவளி அமாவாசை அன்னைக்கு இந்த லக்ஷ்மி பூஜை எப்போ வேணாலும் பண்ணலாம்.
ம். ஓகே. ம்.
நீங்க என்ன சொல்ல போனா சில மார்வாடிக்காரங்களுக்கு சிம்ம லக்னம் தேவை.
ம். ஓ!
சிம்ம லக்னத்துல பண்ணுவாங்க.
ம்.
அந்த சிம்ம லக்னம் எப்போ வரும்னா நைட்டு வரும். அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மிட் நைட் வரும்.
ஓ! Okay, okay. ம், ம், ம்.
ஸோ மிட் நைட் பண்ணுவாங்க.
Okay, okay.
So அன்னைக்கு ஒரு நாள் எங்களுக்கு மகாலட்சுமி பூஜைன்றது ரொம்ப முக்கியம்.
ம். விசேஷம். Okay, okay.
முதல்ல விநாயகர் பூஜை பண்ணிட்டு எது ஒன்றுமே எந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணாலும் விநாயகர் பூஜை முடிச்சுன்னு இது பண்ணணும்.
ம், ம். முதல்ல ஒரு கேள்வி கேட்கும்போது சொன்னீங்க, இந்த லக்னக்காரர்கள் தான் வந்து நிறைய பேர் பிரசன்ன ஜோதிடம் பார்க்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அ அப்போ லக்னம் வந்து ரொம்ப முக்கியமானதா? அ ஒரு கேள்வி. ரெண்டாவது, அந்த ஒவ்வொரு பன்னெண்டு லக்னம் இருக்கு இல்லையா, இந்த பன்னெண்டு பேரும் ஓட லைஃப் எப்படி இருக்கும், அவங்க லைஃப் லாங்கா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வழிகாட்டுதல் தர முடியுமா?
நிச்சயமாக தர முடியும்.
ம்.
இப்போ வந்து லக்னம்ன்றது மனிதனுக்கு உயிர் எப்படியோ ஜாதகத்துக்கு லக்னம் முக்கியம்.
ம். ம், ம்.
இப்போ இன்னார் லக்னங்கள் தான் வருதுன்னு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா?
ம்.
இப்போ பிரசன்னம் மூலியமா அவங்க லைஃப்ல லைஃப் டைம்ல ஒரு வாட்டி பண்ணக்கூடிய விஷயத்தை எதுவும் நான் சொல்றேன்.
ம். ம்.
முதல் மேஷ லக்னம்.
ம்.
மேஷ லக்னம் இருந்துன்னா அவங்க ஒரு வாட்டி லைஃப்ல ஒரு வாட்டி சென்னை வாசிகளுக்கு இப்போ சொல்றேன், மற்றவங்களுக்கு இல்லை, ஏன்னா அவங்க பாவம் கஷ்டப்பட்டு அந்த கோவில் தேடி போகணும்.
ஓ! வர முடியாது. ஆமா.
ஆனால் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க செல்ல வேண்டிய ஆலயம் வந்து கந்தக்கோட்டை முருகர் கந்தசுவாமி temple னு வாங்க.
ம். ஓ! Okay, okay.
அது வந்து நம்ம சென்னையில் இருக்குது, திருப்போரூரில் இருக்குது, ராசப்ப டிஸ்ட்ரிக்ட் எங்கேயானா அங்கே போயிட்டு ஒரு முறை வழிபடணும்.
ஆ, ஆமா. ஆமா. ம். ம்.
அதுக்கு அவங்க அர்ச்சனை பண்ணாலும் சரி, மாலை வாங்கி கொடுத்தாலும் சரி செய்யணும்.
ம். ம்.
அதே மாதிரி ஏதான ஒரு கோவில் நந்தவனத்தில் முல்லை செடி நடணும்.
ம். ஓ! சரி. ம்.
முல்லை செடி நடணும்.
நடனம்.
ஆமாம்.
ம். அது ஏதாவது ஒரு கோவில்.
இன்னொரு இன்னும் ஏதான எனி நந்தவனத்தில் இல்லை அவங்க வீட்லேயே கூட தோட்டம் வச்சிருக்காங்கன்னா அந்த முல்லை ம மரத்தை நட்டுட்டு அந்த மலர்களை சுவாமிக்கு முதல்ல கொடுக்கணும்.
எந்த கோயிலா இருந்தாலும் சரி. ம். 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 ஓ! சரி. ம், ம், ம்.
ஒரு அமாவாசை அன்னைக்கு மேஷ லக்னக்காரங்க செவ்வாழை பழம் ஒரு சீப் அப்படியே அதில் பன்னெண்டு பதினாறு பதினெட்டு எவ்வளோ இருக்கோ ஒரு சீப்பு ஒரு கோவிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு தானமாக கொடுக்கணும் தட்சணையோடு.
புரியுது. ம். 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 ஓ!
இது அவங்க லைஃப் லாங் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்.
சரி. ம். ம், ம்.
அடுத்தது ரிஷப லக்னம்.
ம்.
ரிஷப லக்னக்காரங்க வந்து இதே சென்னையில் இருக்கிற சென்னகேசவ பெருமாள் கோவில்னு இருக்கு.
ம். ஆமா.
அந்த சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு சுதர்சன சக்கரத்தாழ்வாரை ஒரு முறை போய் வழிபட்டு வரணும்.
ம். ம்.
இவங்க நட வேண்டிய மரம் வந்து பாரிஜாத்த மரம் ஏதான நந்தவனத்தில்.
ஓ! சரி.
இவங்க தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் வந்து மொச்சை.
ம்.
மொச்சையை வந்து தானமாக கொடுக்கணும்.
ம். Okay, okay.
அடுத்தது மேஷம் சொல்லிட்டு ரிஷபம் சொல்லிட்டு மிதுனம்.
ம்.
மிதுன லக்னத்துக்காரங்க செல்ல வேண்டிய ஆலயம் வந்து ரேணுகா பரமேஸ்வரி ஆலயம் இங்கே என்எஸ்சி போஸ் ரோட்ல இருக்கு.
ஓகே.
அந்த அம்மனுக்கு மஞ்சள் காப்பு பண்ணணும்.
ஓ! அதாவது எப்பயாவது லைஃப்ல ஒரு முறையாவது கண்டிப்பா செய்யணும்.
ஒரு ஒரு முறை தான் லைஃப்ல ஒரு முறை.
ஒரு முறை. ம்.
ஏன்னா இந்த லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் இந்த சென்னையில இருக்கிறவங்களுக்கு இந்த தெய்வத்தோட முன்ஜென்ம தொடர்பு இருக்கு.
இருக்கு. ஆ சரி, சரி.
ரேணுகா பரமேஸ்வரி கோவில்ல மஞ்சள் காப்பு விட்டு இது பண்ணணும்.
ம். ஓகே.
இவங்க தானம் கொடுக்க வேண்டிய பொருள் வந்து எலுமிச்சை பழ சாதம்
ஓ! சரி, சரி.
ஒருத்தருக்கு கொடுக்கணும், நிறைய பேருக்கு கொடுக்கறது கிடையாது.
ம். ம்.
ஏதான ஒருத்தருக்கு அவங்க வீட்டில் செஞ்சது எடுத்துன்னு வரணும்.
ம். ஓகே. சரி.
கடையில் வாங்கி கொடுக்கறது, ஹோட்டலில் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து கொடுக்கணும்.
ஆ. Correct, correct, correct. ம். குடுக்கணும். Okay. Very good. Super. ஆ.
இவங்க நட வேண்டிய மரம் வந்து தங்க அரளி மரம்.
ம். ஓ!
எல்லோ கலர்ல அரளி பூ பூக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த தங்க அரளி மரம் இவங்க நடணும்.
ம். ம்.
அடுத்தது வந்து கடகராசிக்காரங்க.
கடக லக்னம். ம்.
கடக லக்னத்துக்காரங்க வந்து செல்ல வேண்டிய ஆலயம் வந்து மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் temple.
ஓ! ஓகே.
அந்த கபாலீஸ்வரர் temple ல இருக்கிற துர்க்கைக்கு
ம். ஓ!
ஓ!
ஒரு மாலை சாத்தணும். எந்த மாலையாலும் பரவாயில்ல, கபாலீஸ்வரர் கோவில்ல இருக்கிற துர்கைக்கு மாலை சாத்தணும்.
புரியுது. ம், ம். ம்.
சாத்திட்டு அந்த நைவேத்தியம்ன்றது இவங்களுடைய விருப்பம், இவங்களுடைய விருப்பத்துக்கேற்ற நைவேத்தியம் வருது.
ம்.
இவங்களுக்கு பர்டிகுலர் நைவேத்தியம் இதுன்னு வராது, இவங்களுக்கு விருப்பத்துக்கேற்ற நைவேத்தியம், அந்த நைவேத்தியம் இடணும்.
ம், ம். ம்.
மரம் வந்து அதே முல்லை கொடி தான், செடி அல்லது கொடி, முல்லை கொடி தான்.
ம். புரியுது. ம். ம், ம். நெய்வேத்தியம்ங்கிறது வந்து நம்ம அங்க கோவில்ல ஆமா.
கோவில் ஐயருக்கு கொடுக்கறது எது வேணாலும் கொடுக்கலாம்.
ஓ! சரி, சரி, சரி.
இந்த இடத்துல மாத்திரம் இவாளுக்கு வந்து பர்டிகுலர் இதுன்னு வரல, Anything
ம். ம். Anything. Okay, okay, okay.
Sweets, ஆமாம் ஸ்வீட்ஸு, எதான புடலங்காய் உருண்டை, ரவா லாடு, அந்த மாதிரி அந்த பல வகையான இனிப்பு பண்டங்கள் இருந்தது.
ம். அந்த மாதிரி குடுத்தரலாம். ம். ம், ம். அந்த மாதிரி. அ எ ம், ம்.
ஸோ அதில் எது வேணாலும் இவங்க கொடுக்கலாம்.
குடுக்கலாம், குடுக்கலாம்.
சிம்ம லக்னத்துக்காரங்க வந்து செல்ல வேண்டிய ஆலயம் கும்பேஸ்வரர் ஈஸ்வரன் கோவில் தான்.
ம். ம். ம்.
ஆனால் முடிஞ்சவங்க செல்லலாம்.
போயிட்டு வரணும். ம்.
அவங்களுக்கு சென்னையில கோவில் கிடையாது, கும்பேஸ்வரர் தான் போய் பார்க்கணும்.
ஓ! சரி. ம். ம், ம், ம்.
இவங்க வந்து தானமா கொடுக்க வேண்டிய பொருள் வந்து வெள்ளி காயின், ஒரு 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 கிராம் உள்ள வெள்ளி காயின் தானம் கொடுக்கணும்.
ம். ஓ! ஒரு கிராம்னாலும். ம். ம், ம். ம், ம், ம்.
நட வேண்டிய மரம் வந்து எலுமிச்சப்பழ மரம்.
புரியுது. Okay, okay. ம், ம், ம். புரியுது, புரியுது.
ஓகே, சிம்மம் முடிஞ்சிடுச்சு.
ம். ஓகே.
அடுத்தது கன்னி. கன்னி லக்னத்துக்காரங்க செல்ல வேண்டிய கோவில் வந்து தட்சிணாமூர்த்திக்கு நம்ம பாடியில வந்து தனி சன்னதி இருக்கு.
ம். ம். ஆமா, ஆமா. இருக்கு.
அந்த பாடி சிவன் கோவில இருக்க தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கணும். அவங்க தானம் என்ன கொடுக்கணும்னா நல்ல கரை போட்ட மஞ்சள் கலர் வஸ்திரமும் அங்க இருக்கிற ஐயருக்கு தானம் கொடுக்கணும்.
ஓ! சரி. ஓகே.
மஞ்சள் கலர்ல இருக்கிற இது தானம் கொடுக்கணும்.
ம். வஸ்திரம். ம், ம், ம்.
செடி வந்து ஜாஜி, இருவாட்சி, மல்லி, இந்த மூணுத்துல ஏதான ஒரு செடி நந்தவனம்ல நடணும்.
ம். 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 நடனம்.
துலா லக்னக்காரன் செல்ல வேண்டியது காளிகாம்பாள் கோவில் தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஓ! சூப்பர்.
கை நிறைய பூவை கொண்டு போய் கொடுக்கணும்.
ஓ!
எந்த பூவானாலும் சரி, கை நிறைய பூ கொடுத்து வரணும்.
ம். ம், ம், ம். ஓகே.
அவங்க நட வேண்டிய மரம் வந்து வாழை மரம்.
ம்.
அதுலேயும் உங்களுக்கு வந்து செவ்வாழை மரமாக நட்டாங்கன்னா இன்னொன்று கொஞ்சம் விசேஷம்.
விசேஷம்.
ஏதாவது நந்தவனத்தில் விடணும்.
ஓகே. ம், ம். அவங்க தானம்.
அது அந்த தானம் தான் புஷ்பம்.
புஷ்பம். ஓகே. அது குடுத்தா போதும். ஓகே, ஓகே.
ஆமா, அந்த புஷ்பம் என்ன ஆகும்னா ஐயர் வாங்கிட்டு தான் உள்ள அம்பாள் கிட்ட சேர்ப்பாங்க.
ஆமா. அம்பாள் கிட்ட கொண்டு போவாரு. ஆமா.
இந்த கை நிறைய கொடுக்கணும்,
ஓ! புரியுறது, புரியுறது. ஓகே.
கை நிறைய கொடுக்கணும் லைஃப்ல ஒரு டைம். விருச்சிகம் வந்து அவங்க செல்ல வேண்டிய ஆலயம் வந்து கச்சாலீஸ்வரர் temple, அதே லிங்கிச்செட்டி ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஆ, ஆ.
அந்த சிவனை வழிபடணும் ஒரே ஒரு முறை லைஃப்ல.
ஓகே. ம்.
அந்த சிவனை வழிபடணும்.
ம்.
மண்ட வெல்லம் ஒரு அஞ்சு மண்ட வெல்லத்தை அஞ்சு பிராமணாளுக்கு தட்சணையோட கொடுக்கணும் லைஃப்ல ஒரு முறை மட்டும்.
ம். ஓ! சரி. குடுக்கணும். ம், ம், ம்.
மாமரத்தை மாக்கன்றை நடணும் நந்தவனத்துல.
ம். Okay, okay, okay.
இப்போ ஒரு ஹைபிரிட் மரமெல்லாம் நடக்கூடாது.
ஓ!
நல்லா அந்த மரமா வளர்ந்து இது பண்ணணும்.
ம்.
இவங்க வம்சத்தை வளர்க்கணும்.
ம், ம். புரியுது.
இந்த செடி ஏன் நட சொல்றேன்னு சொன்னோம்னா இவங்க வம்சத்தை வாழ வைக்கிறதுக்கோசரம் விடுறது.
ம். வழக்கம். ஓ! Very good, very good. Okay. அடு தனுஷ்.
அடுத்தது வந்து தனுஷ்.
ஆமா.
தனுர் லக்னக்காரங்க செல்ல வேண்டிய ஆலயம் வந்து அண்ணாப்பிள்ளை ஸ்ட்ரீட்ல இருக்கிற சிவன் கோவில்.
ம். ம். ஓகே. ம், ம்.
அது வந்து திருவண்ணாமலையும் உண்ணாமலை அம்மனும் இருக்கிற மாதிரி ஐதீகம்.
ஆமா, ஆமா. ம், ம்.
அண்ணாமலை பெருமாள் தான் அங்கே இருக்கிறது.
ம், ம். ம், ம், ம்.
அது அங்கே போயிட்டு வரணும்.
ஓகே.
ஜவ்வரிசி பாயசம் தானமாக கொடுக்கணும்.
ஓ! சரி. ம்.
ஜவ்வரிசி பாயசத்தை தானமாக கொடுக்கணும்.
தானமா குடுக்கணும். ம்.
மரம் வந்து இவங்களுக்கு மரமாக ஒன்றும் வரல.
ம்.
இந்த வசதி படைத்தவர்கள், பெரிய பண்ணை வீடு வச்சிருக்கவங்கெல்லாம் அங்கே வந்து தென்னை மரத்தை நடலாம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு மரம் நடுறதுக்கு இவங்களுக்கு வரல.
ம், ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு தென்னை பிள்ளைய வைக்கணும்.
ஓ!
அந்த மாதிரி வருது வசதி இருக்கிறவங்க. வசதி இல்லாதவங்க ஒரு இளநீ கோவில்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இவங்க அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டே இருக்கணும்.
ம். ம். ஓ! புரியுது. ம், ம், ம். புரியுது.
அதுதான். அடுத்தது மக்கரம்.
ம்.
மக்கர லக்னத்துக்காரங்க செல்ல வேண்டிய ஆலயம் வந்து பட்டணத்து கோவில்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இங்க நம்ம சென்னகேச பெருமாள் கோவில்லையே பக்கத்துலேயே ஒரு சிவன் கோவில் இருக்கு.
ம். ஓகே.
அந்த சிவன் கோவில்ல இருக்கிற பைரவருக்கு அந்த மெதுவடை, கருப்பு உளுந்துல பண்ண மெதுவடை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு விநியோகம் பண்ணணும் பிரசாதமா.
ம். ம். ஓ! சரி. ம், ம், ம்.
இவங்க நட வேண்டிய கொடி என்னன்னா பரங்கி கொடி. எங்கேயான ஒரு கோவில்ல பரங்கி கொடியை நடணும்.
ம், ம். ம். ஓகே.
இவங்க தானம் கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னா மில்க் ஸ்வீட், பாலால பண்ண பண்டம் எதுவானாலும், பால் பாயாசம், பால் கோவா, தூத் பேடா, இந்த மாதிரி ஏதான ஒன்று அந்த அஷ்டமி அன்னைக்கு தானம் கொடுத்தாவே போதும்.
ம். ம். ம், ம், ம். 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 சிறப்பு, சிறப்பு.
கும்பராசிக்காரங்களுக்கு செல்ல வேண்டிய ஆலயம் வந்து திருவொற்றியூர்.
ஓ!
அந்த திருவொற்றியூர்ல வட்டப்பாரி அம்மன்ட்டுன்னு ஒரு அம்மன் இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த அம்மனை போய் வழிபடணும்.
ஓகே. ம், ம், ம்.
ஒரு முறை ஆஹ் மாலை அணிவித்தோ அல்லது புடவை கொடுத்தோ இல்லை அபிஷேகம் பண்ணியோ ஒரு முறை அணு.
ம். ம்.
இவங்க நட வேண்டியது வந்து ஏலக்காய் மரம் நடணும்.
ஓகே, ஓகே. ம், ம். Okay, okay.
தானம் வந்து பூந்தி, லட்டுவா இல்லாத மஞ்சள் கலர்ந்த சேர்ந்த பூந்தி
பூந்தி, இனிப்பு பூந்தி. ம். பூந்தி. பூந்தி பூந்தியாவே தானம் குடுக்கணும்.
தானம் கொடுக்கணும்.
ஓ! சிறப்பு, சிறப்பு.
அது ஒருத்தருக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, நிறைய பேருக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல.
எல்லாருக்கும் நெறைய பேருக்கு பகிர்ந்து குடுத்தாலும் சரிதான்.
அதே மாதிரி வந்து மீன லக்னத்துக்காரங்க செல்ல வேண்டிய ஆலயம் வந்து ஆஹ் நம்ம விருதாச்சலத்துல இருக்கிற பூவராக சுவாமி temple.
ம். ம். ஓகே. புரியுது.
விருதாச்சலத்துல இருக்கிற பூவராக சுவாமி temple, ஆமா, அங்கதான் போகணும்.
பூவராகம் அங்க தான் அங்க தான் இருக்கு. ம். ஓகே.
அங்க ஒரு குளத்துல வந்து மீனுக்கு இவங்க பொறி போடணும்.
ஓ! சரி. ஆ, ஆ, ம்.
மீனுக்கு பொறி போடணும்.
ஓகே.
நட வேண்டிய மரம் பனை மரம்.
பனை மரம். ஓகே.
தானம் கொடுக்க வேண்டியது எனி சுண்டல், நவ தானியத்துல உகந்த சுண்டல்.
ம். சுண்டல் எது வேணா கொடுக்கலாம்.
இது அத்தனையுமே லைஃப்ல ஒரு முறை பண்ண போதும்.
ஒரு தடவை பண்ணா போதும். எல்லா லக்னக்காரங்களுக்குமே ஒரு தடவை தான் அப்படிங்கிறதுனால எல்லாருமே செய்ய முடியும். அதுவும் குறிப்பா சென்னை சார்ந்தவங்களுக்கு இங்க சென்னைக்குள்ளேயே வந்து இந்த கோவில்கள்லாம் இருக்கிறது வந்து எக்ஸப்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த மீனமும் சிம்மமும் மட்டும்தான் வெளியூர் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, வெளியில இங்க இல்ல உங்களுக்கு
மற்ற எல்லாருமே வந்து சென்னையில இருக்கிற எல்லாருமே இங்கேயே பண்ணிட முடியும். அற்புதமா இருக்கு. நல்ல நல்ல அற்புதமா சொல்லியிருக்கீங்க மேம். ஆக்சுவலா இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு பார்த்தீங்களா? நிறைய இப்போ வெளிநாடுல இருக்காங்க, வேலை தொடர்பாக நிறைய ப்ராப்ளங்கள் வருது. ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு அந்த பாலிசி டிசிஷன் மாத்திட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அங்க வந்து வேலை ஸ்திரப்படணும், இருக்கிற நிலையில உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் இங்க இருப்பாங்க இல்லையா? அப்பாவோ அம்மாவோ இல்லை யாரோ உறவினர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட பிரசன்னம் பார்க்கலாமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கலாம். நான் என்ன சொல்லுவேன்னா, பிளட் ரிலேஷனா இருக்கணும்.
அவங்களுக்கு அது பதிலா ம் ம் ஓ
இப்போ அவங்களுடைய பையனுக்கு வேலை கிடைக்கலன்னா அந்த பையனுடைய தாய் வழி பக்கம் இருக்கிற தாய் மாமன் கொண்டு வந்தா பார்க்க முடியாது.
ஓ
தந்தை வழி பக்கம் அண்ணன் தம்பிங்க சித்தப்பா
அவங்க தான் எடுத்துட்டு வந்தா பார்க்கலாம்.
பார்க்க முடியும்,
ம் புரியுது புரியுது.
அது பார்க்க முடியும்.
ஓ
இப்போ வெளிநாட்டுக்காரங்களே வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுக்கு தீப பிரசனத்திலேயே சொல்றேன் நான், தீப பிரசனத்திலே தெரியறது, மேக்சிமம் தெரிஞ்சிருது சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்றீங்க. ம் ம் ம்
அப்படி அவங்க யாரானு இருக்காங்க, கொஞ்சம் பர்சனலாக இன்னும் சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு ஆன்லைன்ல சொல்றது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா, ஆனா அந்த பையனை பெற்ற அப்பா பக்கத்துல தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா அவங்க கொண்டு அந்த பையனுக்கு உள்ள அத்தை அந்த அப்பாவோட கூட பிறந்த அக்கா தங்கை கொண்டு வந்தா பார்க்கலாம்.
ம் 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 அவங்க யாராவது இருந்தா ம் ம்
தாய் வழி பக்கம் வந்தா பார்க்க முடியும்.
பார்க்கலாம் பார்க்கலாம். பார்க்கறது சிரமம். Okay okay. இப்போ அதுக்கு பரிகாரம் சொல்லுவீங்கல்ல, அது அதெல்லாம் இங்கே வந்து இவங்க செய்யலாமா?
ஆமா,
அவருக்கு பதிலாக இங்கே செய்யலாமா? இல்ல அவர் தான் அங்க செய்யற மாதிரி
பரத கண்டத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கோசம் இவங்க செய்யலாம்
செய்யலாம்? ஆ அதுதான் கேட்டேன், அதுக்கு தான் கேட்டேன்.
செய்யலாம். ஏன்னா இப்ப நான் வந்து இங்க இருக்கிற கோவில் சொன்னா அவங்களால வர முடியாதுன்னாங்கன்னா அவங்க செய்யலாம் செய்யலாம், தப்பு இல்லை.
வர முடியாது. ம் ம் செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம். Okay okay okay.
உங்களுக்கோசரம் வே சார் கோவிலுக்கு போறது நமக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நன்றி சொல்லணும், பிறருக்கோசரம் வேண்டிக்கணும்.
ம் புரியுது. ம் பியூட்டிஃபுல்.
அப்போ ஆண்டவன் நின்று பேசுவார்.
ம்
அது நம்ம செய்யாத நமக்கோசரம் வேண்டிக்கிறோம்.
ம்
மற்றவங்க நல்லா இருக்காங்களே நான் ஏன் நல்லா இல்லைன்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் கேட்கணும். அது செய்யக்கூடாது.
ஆமா புரியுது புரியுது.
நமக்கு கிடைச்சதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நன்றி செலுத்த போகணும்.
நன்றி சொல்லணும். கண்டிப்பா நல்லா சொன்னீங்க.
பல நன்றிகளை திரும்பி வந்து நான் சொல்றதுக்கு ஒரு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுன்னு கேட்டுக்கலாம், அது தப்பு கிடையாது.
ஓ ஓகே. பிள்ளைங்க வந்து படிப்புல வந்து சுமாரா இருக்காங்கன்னு உங்களை வந்து பாக்குறாங்க.
அப்போ உங்களுக்கு பிரசன்னத்துல அ இல்ல அவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னா, அ அதுக் அத அப்படியே சொல்லிடுவீங்களா? இல்ல அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா வழிகாட்டுவீங்களா அதுக்கு?
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையன் நல்லா படிச்சுட்டு இருக்க பையன் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்டில் பேக் எடுக்கிறான்.
ம்.
அவன் நல்லா நைன்டி பர்சன்ட் வாங்கின இந்த பையன் சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு வாங்குறான்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து ஜாதகத்தில் வந்து கிரக காச்சாரமாக இருக்குன்னா பரிகாரம் சொல்லலாம்.
ம். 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 ம்.
அது செஞ்சாங்கன்னா அதுலேருந்து விடுபடலாம்.
ம்.
இல்லை அந்த பையனுக்கு வேற ஏதோ பிரச்சனை வரப்போகிறதுக்கு இது ஒரு அறிகுறின்னு சொன்னால் அதுவும் கண்டறியலாம்.
ம்.
அப்படி ஒரு கேஸ் வந்து நான் பார்த்துருக்கேன்.
ஓ!
அந்த பையனை டென்த் ஸ்டாண்டர்டில் நல்லா படித்த பையன், டோட்டலாக படிப்பு மேலேயே தியாசை காட்டுற, படிப்பை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாத இருந்த பையன்
ம். ம்.
அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டு காட்டலை. அப்போ என்ன என்ன என்னன்னு தேடி உள்ளே போய் பார்க்க அந்த பையனை வந்து அது சின்ன வயசுலேயே அந்த நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே ஒரு இன்சிடெண்ட் அவனுக்கு நடந்தது.
ம்.
அதுக்குள்ளே போயிட்டாங்க.
ஓ!
அதுக்குள்ளே போனதுனால கொஞ்சம் ஏடிஹெச் சைல்டாட்டம், அந்த மனநல பாதிக்கப்பட்ட சைல்டாட்டம் மாற போகிறான்றது அறிகுறியாக இருந்தது.
ம். ம், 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 ம். ஓகே.
உடனே அவங்க பேரண்ட்ஸுக்கு சொல்லி இது வந்து டாக்டர்களுடைய கவுன்சிலிங் மூலியமாக தான் இது சரிப்பட்டு வரும், பரிகாரங்கள் எதுவும் பண்ண வேண்டிய தேவையில்லை, ஔஷதத்தினால இது சரிப்படுத்த முடியும்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
ம். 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 அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சம்டைம்ஸ் அந்த மாதிரி அறிகுறிகளும் வரும்.
ம், ம், ம்.
குழந்தைங்க சில குழந்தைங்க வந்து பயந்துருவாங்க. டென்த் ஸ்டாண்டர்ட் வந்தோடனே நல்லா படிக்கிற குழந்தைங்களும் பயந்துருவாங்க.
அந்த இயல்புலயே பயம் வந்துரும். ம்.
அப்போ பயப்படுறப்ப அவங்களுக்கு வந்து பரிகாரம்லாம் பலிக்காது.
ம். ம், ம், ம்.
ஸோ ஃபாதர் அண்ட் மதருடைய பேம்பரிங், டீச்சர்ஸோடைய பேம்பரிங் மூலியமாக அவனுக்கு ஒன்று இல்லை கிரகத்தினால இந்த பையன் வந்து படிப்பு போச்சு, இந்த படிப்பு வந்து அவனுடைய வேலையே பாதிக்கிற மாதிரி இருக்குன்னா பரிகாரம் காட்டிடுவேன்.
ம். புரியுது, புரியுது. அதுக்கு பரிகாரம் காட்டலாம்.
அந்த பரிகாரம் பண்ணாங்கன்னா அவங்க அதுலேருந்து வெளியில் வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ! Super, super. ஆமா, நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம். அதுலயும் குறிப்பா அந்த லக்னம், ஒவ்வொரு லக்னக்காரர்களும் செய்ய வேண்டிய வழிபாடுகள் குறித்து விஷயங்கள்லாம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பயன்பட போகிற ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் பல விஷயங்கள் உங்களோட பேசி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இன்னொரு சந்தர்ப்பத்துல உங்களோட நிறைய உரையாடி மக்களுக்கு நிறைய தகவல்களை சொல்லுவோம். வந்திருந்து எங்களோட உரையாடி இவ்வளவு விஷயங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi vikatan.